வணக்கம், ECR village property. இப்போது நாம் ஒரு 3 ஏக்கர் 70 சென்ட்டில் அழகான புஞ்சை நிலம் பார்க்க போகிறோம். அந்த ப்ராப்பர்ட்டிக்கு செல்லக்கூடிய ரோடு தான் அது. இந்த கிராமத்தில் தான் அந்த 3 ஏக்கர் 70 சென்ட்டும் இருக்குது. இந்த கிராமம் எங்கே வருதுன்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு செங்கல்பட்டு மாவட்டம், செய்யூர் வட்டம், பவுஞ்சூர். இந்த பவுஞ்சூர்லேருந்து ஒரு 3 கிலோமீட்டரில் நீங்கள் பார்க்குற இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது. இதுக்கு ரோடு பார்த்திங்கன்னா நமக்கு மண் ரோடு தான் வருது. ஃபேஸிங் பார்த்திங்கன்னா ஒரு North facing, வடக்கு பார்த்த மாதிரி நிலம் இது. சரியாக 3 ஏக்கர் 70 சென்ட் புஞ்சை நிலம். இது பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு பக்கா ஒரு ரெட் சாயில் ப்ராப்பர்ட்டி இது. ஆனால் இப்போதைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா இதில் நெல் பயிர் செஞ்சிட்ருக்காங்க. இந்த ரோடு முழுவதும் பார்த்திங்கன்னா நிறைய லேண்டு வாங்கி ஃபார்ம் ஹவுஸாக கன்வெர்ட் பண்ணி வச்சிட்ருக்காங்க. இந்த ஏரியா முழுவதும் கொஞ்சம் விவசாய லேண்டும் இருக்கும், ஃபார்ம் ஹவுஸும் இருக்கும். இதுக்கு பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா நமக்கு கிராமமும் இருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டி ஒரு நல்ல ஒரு வியூவில் இருக்கும். இதுக்கு இந்த ரோடு ஃப்ரண்டேஜ் பார்த்திங்கன்னா ஒரு 150 அடிங்க ரோடு ஃப்ரண்டேஜ். இந்த 3 ஏக்கரு 70 சென்ட்டுக்கும் நார்த்து ஃபேஸிங்கில் ஒரு 150 அடி ரோடு ஃப்ரண்டேஜ் இருக்குதுங்க. இந்த சாயிலில் நம்ம என்னென்ன விவசாயம் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வேர்க்கடலை, அப்புறம் பார்த்திங்கன்னா எள், இந்த வாட்டர் மிலானு, இந்த நெல், இது எல்லாமே இதில் வந்து பயிர் செய்யலாங்க. எல்லாமே நல்லா விளையக்கூடிய சாயல் தான் இது. ஒரு சூப்பரான இடங்க இது. அப்போ ஃபார்ம் ஹவுஸுக்கு ரொம்ப ஹாப்பியான இடம். இந்த ப்ராப்பர்ட்டியை வாங்கி முழுவதும் நம்ம ஃபார்ம் பண்ணாக்கா ஒரு சூப்பரான ஃபார்ம் ஹவுஸ் நம்ம இந்த இடத்துல வந்து நாம் ரெடி பண்ணிக்கலாம். எவ்வளோ மழை பெஞ்சாலும் பார்த்திங்கன்னா நமக்கு இதில் வந்து பார்த்திங்கன்னா வந்து தண்ணி நிற்காது. ஸ்டெப் பை ஸ்டெப் பையாக இருக்கும். அதனால் தண்ணிலாம் நம்மளுடைய கழனிலேருந்து பார்த்திங்கன்னா பக்காவாக வந்து தண்ணி வந்து வெளியே போயிடும். இதில் பார்த்திங்கன்னா ஒரு கிணறு இருக்குது, ஒரு இலவச மின்சாரமும் இருக்குங்க. அது வீடியோ கடைசியில் வரும். இதோடைய வியூ பார்த்திங்கன்னா அது சுற்றி பார்த்திங்கன்னா அழகான அந்த ஹீல்ஸ் வியூ இருக்கும். இந்த மலைப்பகுதி மாதிரி அழகாக இருக்கும். நீங்கள் பார்க்குற அந்த வியூ சூப்பராக இருக்குங்க. அந்த பேக் சைடில் இந்த வியூ. இதில் பார்த்திங்கன்னா ஒரு நல்ல கிணறு, மோட்டாரு, இலவச மின் இணைப்பும் நமக்கு இந்த ப்ராப்பர்ட்டியில் வந்துடுதுங்க. இந்த ப்ராப்பர்ட்டியோடைய விலை ரேட்டு என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஒரு சென்டோடைய விலை பார்த்தீங்கன்னா 40,000 சொல்கிறாங்க. கண்டிப்பாக நாம் உங்களுக்கு நெகோஷியபிள் பண்ணி ஒரு நல்ல ப்ரைஸில் வாங்கி தரலாங்க. டைரெக்டாக ஓனர்கிட்டயே நம்ம வந்து மீட்டிங் கொடுத்துடலாங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பிடிச்சிருந்தா நேரில் வந்து விசிட் பண்ணிட்டு நீங்கள் பை பண்ணிக்கலாங்க. இது ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. ஒரு நல்ல ரேட்டு தான், நல்ல சாயிலு, பத்தாத்துக்கு கிணறு சர்வீஸும் இருக்குதுங்க. இந்த லேண்டோடைய சைஸை இப்போ நம்ம பார்க்கலாம். இது தாங்க இந்த லேண்டோடைய சைஸு.
இந்த மாதிரியான ஷேப்பில் தான் இருக்கும். அந்த ஃப்ரண்ட்டில் 43.8 மீட்ரு ஃப்ரண்டேஜு, பேக்கில் இந்த லெஃப்ட் சைடு இருக்கிறது கிணறுங்க. நன்றி, வணக்கம்.